Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே பேர் பேராக குடும்பம் குடும்பமாக நான் உங்களை கர்த்தருடைய நாமத்திலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை குறித்து இந்த பைபிள் ஸ்டடியிலே பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் தாமே ஒரு மனிதனை தன்னுடைய சித்தத்தை பூலோகத்தில், பரலோக ராஜ்யத்து காரியத்தை பூலோகத்திலே சித்தத்தை செய்ய அவர் பிரியப்படுவார். ஆனால் அந்த சித்தம் நிறைவேறுவதற்கு ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணுவார் என்று பார்த்தோம். பழைய ஏற்பாட்டில் தைலத்தினால் அபிஷேகம், புதிய ஏற்பாட்டில் பரிசுத்தாவி நேராக நம்மில் இறங்குகிற அபிஷேகம் என்று பார்த்தோம். அந்த அபிஷேகத்துக்கு பேர் உரு அகநிலை அபிஷேகம் என்று பார்த்தோம். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவன் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவியா இருக்கிற தேவன் பரிசுத்தாவியை அனுப்பி நம்ம மேல அபிஷேகத்தை கொடுக்கிறார். அந்த பரிசுத்தாவியை பார்க்க முடியாது, ஆனால் அபிஷேகத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இதை தான் நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவானவர் மரித்து உயிரோடு எழுந்து சீஷர்களோட 40 நாள் அளவும் சம்பாஷணை பண்ணி அவர் பரலோகத்தை எடுத்துக்கொள்ள போது, நீங்கள் எருசலேமை காத்திருங்கள், பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் வந்து அவருடைய பலன் உங்கள் மேல் நிழலாடும், நீங்கள் எனக்காக என் ராஜ்யத்துக்காக பெரிய ஊழியங்களை செய்வேன் சொல்லி வாக்கு கொடுத்துட்டு அவர் பரலோகம் ஏறி சென்று விட்டார். அப்பொழுது 50வது நாட்களில், பெந்தகோஸ்து நாட்களிலே பரிசுத்த ஆவியார் வானம் திறக்கப்பட்டு அந்த 120 பேர் மேலே, 12 சீஷர்கள் ப்ளஸ் எல்லாம் சேர்ந்து 120 மேலே அவர் அபிஷேகத்தை கொடுத்தார். அது பிரிந்திருக்கிற நாவுகளைப் போல அந்த அபிஷேகம் பெற்றுக்கொண்டார்கள் என்று அங்கே குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அபிஷேகத்தை பெற்றவர்கள் உலகத்தை ஜெயித்தார்கள், தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். கல்வாரி சிலுவையை குறித்து இயேசு கிறிஸ்து குறித்து ஆங்கங்கே பிரசங்கம் செய்து சுவிசேஷத்தை அறிவித்து அனைவரும் விடுதலையாக்கினார்கள், சுஸ்தமாக்கினார்கள் என்று நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்தோம். இன்றைக்கு பிலிப்புவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். பிலிப்பு, இந்த பிலிப்பு பார்த்தீங்கன்னா 12 சீஷர்களில் இருக்கு இந்த பிலிப்பில். அதுக்கடுத்து அநேக சீஷர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக சீஷர்களுக்குள்ளே இருந்த ஒருவர் தான் பிலிப்பு. இவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்படுதுன்னு சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 6ஆம் அதிகாரத்தில் 1-2 நான் வாசிக்கிறேன் பாருங்க. அந்நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்று எபிரேயருக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். அப்பொழுது 12 சீஷர்கள் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவவசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்ய தகுதி அல்ல, ஆதலால் சகோதரரே, பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்த நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை உங்களில் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களை இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். அல்லேலூயா. நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவவசனத்தை போதிக்கிறதும் ஊழியத்தில் இடையெல்லாம் தரித்திருப்போம் என்றார்கள். அப்பொழுது பாருங்க, நாங்கள் 12 பேர் பந்தி விசாரிக்க முடியல, அதனால் 7 பேரை செலக்ட் பண்ணலாம். அந்த நாளில் பெரிய பிரச்சனை, விதவைகள் என்றது சாதாரண வாழ முடியாது. அந்த காலத்தில் அவ்வளோ ஒரு துன்புறுத்தல்கள்.
அவர்களை சரியாக விசாரிக்கப்பட வேண்டும். ஒன்று, ஒரு பக்கம் இன்னொரு விதவைகள் மிகுந்த பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு காரியத்துக்காக அவங்களால அப்போஸ்தலர் 12 பேர் எங்களால் பண்ண முடியாதனால ஒரு ஆளை செலக்ட் பண்ணலாம். எப்படி சொல்லணும்னா பரிசுத்த ஆவியும் வல்லமை நிறைந்த ஆட்களை மூலமாக செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி அங்கே செலக்ட் பண்ணுறது குறித்து பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. 5ஆம் வசனத்தில், இந்த யோசனை சபையோருக்கெல்லாம் பிரியமாக இருந்தது. அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவானையும் பிலிப்பையும், ஒரு 7 பேர் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒருவர் தான் பிலிப்பு. அந்த பிலிப்பு பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியினும் வல்லமையில நிரப்பப்பட்டவனாய் காணப்பட்டான். அப்படி செலக்ட் பண்ணி ஊழியத்துக்கு தொடர்ந்து போகிறான். எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்து பரலோகம் போய்விட்டார். மிகுந்த நெருக்கடி, சீஷர்களை, கிறிஸ்துவுடைய சீஷர்களை ஆங்காங்கே கொலை செய்கிற காலம், செதறி ஓடுறாங்க எல்லாமே. செதறி ஓடுற நாட்களில் தான் பிலிப்பு தைரியமாக சமாரியா பட்டணத்துக்கு போகிறான். சமாரியா பட்டணம் என்பது யூதர்களுக்கும் சமாரியருக்கும் ஒத்துப்போக வராது. அதனால சமாரியர்களை யூதர்கள், அதாவது யூதர்கள் சமாரியர்களை ரெண்டு பேருக்கு ஒத்துப்போட்டு வராது. யூதர்கள் சமாரியர்களை பார்த்தாலே அற்பமாய் அருவருப்பாய் நினைப்பாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 8, 9, 10 வாசிக்கிறோம். சமாரிய ஸ்திரீகளிடத்துல தண்ணீர் கேட்கிறார். அப்போது சொல்றாரு, நீ சமாரியனா, நாங்கள் சமாரியர் அல்லவா, நீங்கள் யூதன் எப்படி எங்கிட்ட தண்ணீர் கேட்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சமாரியர்களை ஒதுக்கி வச்சாங்க. சரியானபடி ஒரு சமாதானம் இல்லை, சரியான ஒரு நட்பு இல்லை. அந்த சூழ்நிலையில சமாரியா பட்டணத்துக்கு பிலிப்பு உள்ளே நுழைகிறார். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, பவுல் சீஷர்களை கொலை செய்வதற்காக நிருபத்தை வாங்கி தேடிக்கொண்டிருக்கிறார். ரெண்டு சூழ்நிலையில் தான் எல்லாம் பயந்து ஓடுற சூழ்நிலை பிலிப்பு மாத்திரம் சமாரியா பட்டணத்துக்குள்ளே கடந்து போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அது மாத்திரமல்ல, சுவிசேஷத்தை அறிவிக்கிறது மாத்திரமல்ல, பிசாசு அவரை பார்த்து ஓடுது. ஏன்னா அவர் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட அபிஷேகம். 12 சீஷர்களும் என்ன செய்றாங்க? அந்த 7 பேர் அபிஷேகம் பண்ணுகிறாங்க. அபிஷேகம் பண்ணி அனுப்புறாங்க பாருங்க. அந்த அபிஷேகம் தான் பரிசுத்தாவி தான் பண்றாரு, ஆனால் மனிதனை வைத்து பண்ணுகிறாரு. அந்த அபிஷேகத்தை பெற்ற பிலிப்பு பிசாசை துரத்துறான், நோய்களை சுகமாக்குறான். அந்த பட்டணத்தில் பிலிப்பு வந்தபோது அநேக பிசாசுகள் ஓடினது என்று 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்படி போகும்போது பாருங்க, எல்லாம் அந்த ஊரே சந்தோஷப்படுது. அப்போ இதுவரையில சமாரிய பட்டணத்தில் எத்தனை பிசாசு இருந்திருக்கும், எத்தனை வியாதிகள் இருந்திருப்பாங்க, யாருமே சுகப்படுத்த முடியல. ஏன்னா அவங்க இயேசு சொந்த ரட்சகரால் ஏற்றுக்கொள்ள மனதில்லை. பிலிப்பு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் 5, 6, 7, 8 சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அனைவரும் கர்த்தரை ஏற்றுக்கொள்றாங்க. ஒரு மாயவத்துக்காரனை அவன் ஞானஸ்தானம் கொடுக்கிற அளவுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறான். வாசிக்கிறோம் பாருங்க, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் வாசிக்கிறோம். அங்க ஒரு மாயவித்தக்காரனாக இருந்தவன், அவனை கூட அங்க சுவிசேஷத்தை அறிவித்து ஞானஸ்தானம் கொடுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்துறது குறித்து நம்ம பார்க்கிறோம்.
சீமோன் என்று பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாயவித்தக்காரனாக இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரிய நாட்டு ஜனங்களுக்கு பிரமிக்க பண்ணினான். அவங்ககிட்ட போய் சுவிசேஷம் அறிவிக்கிறான். பிசாசு ஓடுது எல்லாம் பார்க்குறான். நான் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்கிறேன். அவன் மட்டும் கொஞ்சம் காய்மாரமாக தான் ஏற்றுக்கிட்டான். அதாவது ஏதோ ஒரு பழப்புக்காக ஏற்றுட்டான். மற்ற அனைவரும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு காலத்தில் சமாரியர் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து மறைவுக்கு பின்பு பிலிப்பு தான் அந்த தேசத்துக்குள்ளே கடந்து சுவிசேஷத்தை அறிவித்து எல்லாரும் இயேசு கிறிஸ்துடைய ஏற்றுக்கொண்ட அளவுக்கு அவன் சுவிசேஷம் பிறக்கிறான். தேவன் ராஜ்யத்துக்குரிய ஆட்களை அவன் அந்த இடத்துல அறுவடை செஞ்சான்னு சொல்லி பார்க்கிறோம். நல்லா கவனிங்க. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகார 15-16 வாசிக்கிறோம் பாருங்க. சமாரியர்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார்கள் என்று கேள்விப்பட்டு 12 அப்போஸ்தலர் வராங்க. அப்போஸ்தலர் வந்து அவங்களுக்கு பரிசுத்தாவி பெற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 14, சமாரிய தேவசம் ஏற்றுக்கொண்டதை எருசலேம் உள்ள அப்போஸ்தலர் கேள்விப்பட்டு பேதுருவும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்பினார்கள். அவர்கள் வந்தபோது அவர்கள் ஒருவனும் பரிசுத்தாவி பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் மாத்திரம் பெற்றிருந்தார்கள். அவர்கள் பரிசுத்தாவி பெற்றுக்கொள்ளும் அவர்களுக்காக ஜெபம் பண்ணினார்கள். அங்கே பிலிப்பு நிற்கிறான். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நாள் நம்ம பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை வீணாய் விட்டுவிடக்கூடாது. மற்றவர்களுக்கு பயன்படுவதற்காக தான் நம்ம கிறிஸ்தவர்கள் நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம். இன்னைக்கு அபிஷேகத்தை பெறல, அது வேற விஷயம். சுவிசேஷத்தை அறிவிக்கிறது இல்லை. ஆதி காலத்தில் அப்போஸ்தலர்கள் அத்தனை பேரும் சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. கசையடி வாங்கினாங்க, பிரம்படி வாங்கினாங்க, தன்னுடைய ஜீவனை பொருட்படுத்தாமல் ஊழியத்தை செஞ்சாங்க. ஆட்டு தோலினால் அவர் கட்டி அவரை வஞ்சித்தாங்க, அதாவது கொடுமைப்படுத்தினாங்க. எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு தேவ ராஜ்யத்துக்கு என்று சுவிசேஷத்தை அறிவித்தார். ஏன்னா அவர்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படி. சரி நண்பர்களே கவனிங்க, அந்த பிலிப்பு சாதாரணமல்ல. ஒரு மந்திரியை, கந்தகே என்ற மந்திரியை அவர் ஆண்டவர்களை கொண்டு வரார். அந்த மந்திரி யாருன்னா அந்த ஜெண்டரே வேற. அவர் ஒரு அன்னகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கந்தகே மந்திரியுடைய, அந்த எத்தியோப்பியாவுடைய கந்தகே மந்திரியுடைய பொக்கிஷக்காரனுக்கு தலைவன் தான். அந்த தலைவன் எருசலேமில் கர்த்தரை பணிந்து கொள்கிறார், கடந்து வருகிறான். நல்லா கவனிங்க, ஒரு புறஜாதியாக இருப்பவன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு எருசலேமுக்கு தேவனை துதிக்க வர்றான். அந்த நாட்களிலே புறஜாதியாக இருக்க ராஜாக்களாக இருக்கட்டும், தீர்க்கதரிசி ராஜாக்களாக இருக்கட்டும், குடியானவர்களாக இருக்கட்டும், நமது தேவனை இஸ்ரவேல் தேவனுடைய ஊழியக்காரர்கள் ஏதாவது சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சுவாங்க. உதாரணத்துக்கு நாகமான், 2 ராஜாக்கள் புத்தகத்தை 5ஆம் நாகமான், நீ போகிற வழியில எலியா சொல்றாரு, 7 தடவை அந்த யோர்தான் நதியில மூழ்கி போ, சுகமடைவான்னு சொல்வது கீழ்ப்பட்டு நடக்கிறான், சுகம் பெற்றான். அப்படி அநேகர், கோரேஸ் ராஜா, அர்தசஷ்டா, தரிவு, அகாஸ்வேரு, இவங்கெல்லாம் கர்த்தருடைய தீர்க்கதரிசி, கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்வது கீழ்ப்படி நடந்தார்கள். அதே போலதான் அந்த மந்திரி உட்கார்ந்து ரதத்தில் உட்கார்ந்து எங்கே போறான்? கர்த்தரை தொழுது கொண்டு திரும்பி வருகிறான். வரும்பொழுது என்னன்னே தெரியாம அவன் வேதத்தை வாசிக்கிறான். ஏசாயா 53ஆம் வேதத்தை வாசிக்கிறான். அவர் அடிக்கப்படும் ஆடுகளை போக கொண்டு போகப்படுவார் என்ற வசனத்தை இயேசு கிறிஸ்து குறித்து வசனத்தை படிக்கிறான். ஆனால் அவனுக்கு விளக்கம் தெரியல. உடனே கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பு கிட்ட சொல்றார், நீ ஓடி போய் அந்த ரதத்தில் ஏறிக்கொள்ளுன்னு சொல்றார். எப்படி ஓடுற ரதத்தில் ஏற முடியும்? நன்றாக கவனிங்க. பிலிப்போட அப்பா கோவேறு கழுதைகளை பிடித்து அதை பழகி விற்று நல்ல விலைக்கு விற்று அவர் வியாபாரம் செய்வாராம். அப்பொழுது பிலிப்பு தகப்பனோடு இருந்து பார்த்து பார்த்து குதிரைகள் எப்படி ஓடு என்ன சொன்னு அவனுக்கு ரொம்ப பழக்கம். அந்த பழக்கத்தில் அவன் ஓடி ஏறுறான் அந்த ரதத்தில். என்ன இவ்வளோ ஸ்பீடு வர ஒரு ஓடுற ரதத்தில் இவன் ஏறுகிறான்னு ஆச்சரியமாக பார்க்கும் பொழுது தான், நான் ஒரு தீர்க்கன், அதை நான் ஒரு ஊழியக்காரன், கர்த்தர் ஊழியக்காரன் சொல்லி நீ படித்துக் கொண்டது என்னன்னு கேட்கும்போது எனக்கு யாருன்னா தெரிவிச்சாதானே அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஆரம்பிக்கிறான் பாருங்க, இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்தார், எதற்காக பிறந்தார், எதற்காக அடிக்கப்பட்டார், எதற்காக உயிர் தெழுந்தார், எப்படி திரும்பி வரப்போகிறார், உன் பாவத்திலிருந்து எப்படி விடுதலையாகணும், அதுக்கு விடுதலையாகணும் நீ ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளணும், கர்த்தரை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கொள்ள சொல்லி அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தை முழுவதுமாக அவர் தெரிவித்து விடுகிறார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை தீர்க்கதரிசியான ஏசாயா எழுதின அந்த இயேசு கிறிஸ்து குறித்து தீர்க்கதரிசனம் அப்படியே சொல்கிறான். சொன்னது போல நடந்தது. நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிற ஏசாயா 53 அதன் விளக்கமே என்று சொல்லும் பொழுது அவன் மிகுந்த பிரமிப்பு அடைந்து ஆச்சரியப்பட்டு என்ன சொல்றான் தெரியுமா? அவன் சொன்ன காரியம் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 36ல நான் வாசிக்கிறேன். இவ்விதமாக அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீருள்ள ஒரு இடத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பெறுவதற்கு தடை என்ன? பார்த்தீங்களா, ஒரு சுவிசேஷம் பிலிப்பு மூலம் அறிவிக்கப்பட்டு அவன் ஞானஸ்தானத்துக்கு சரி, முழுக்க ஞானஸ்தானத்துக்கு அவன் தயாராகி விட்டான். அதற்கு பிலிப்பின் முழுவதோடு முழு முழு இருதயத்தோடு விசுவாசத்துக்கு தான் தடை இல்லை என்றால் அப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொன்னான். நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்துக்க வேணாம் இல்லை, ஆனால் இயேசுவை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கிறீங்களா, நீ விசுவாசமே இருக்கிறியான்னு கேள்வி கேட்டபோது ஆம் என்று சொல்லும்போது உடனே ரதத்தை நிறுத்தி பிலிப்பு கந்தகே மந்திரிக்கு பொக்கிஷக்காரனுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்துட்டான். நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், அது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த கந்தகே மந்திரி ஒரு ஜெண்டர், அதாவது மூன்றாம் பாலினத்தைச் சேர்ந்தவர், அன்னகர் என்று சொல்லப்படுகிறார். அந்த அன்னகர் கர்த்தரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு எனக்கு உலகத்தில் எதுவுமே வேணாம், அவன் பெரிய பணக்காரன், உலகத்தில் எதுவுமே வேணாம், இயேசு மாத்திரம் போதும், கல்வாரி மாத்திரம் போதும் என்று சொல்லி ஞானஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு அவன் கடந்து போனதை குறித்து பார்க்கிறோம். ஞானஸ்தானம் முடிஞ்ச பிறகு ஏறி பார்க்கிறான் பிலிப்பு, கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் கொண்டு போய்விட்டார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, நன்றாய் கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்தவர் என்று சொல்லி மாய்மான வாழ்க்கை மட்டும்தான் வாழ்றோம். கேட்டால் நான் ஞானஸ்தானம் எடுத்துட்டேன், நான் அதை பண்ணிட்டேன், அபிஷேகம் பெற்றுட்டேன், என்ன பிரயோஜனம்? சற்று சிந்திச்சு பாருங்க, வேதத்தை ஆராய்ஞ்சு பாருங்க. உங்களுக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிலிப்பு அதை தான் செஞ்சார். அவன் கற்றுக்கொண்ட கர்த்தர் அவனுக்கு அபிஷேகித்ததை இயேசு கிறிஸ்து குறித்து அவன் மற்றவர்களுக்கு சொன்னான் என்று குறித்து பார்க்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. வேத வாக்கியத்தை ஆராய்த்து பாருங்க. ஏதோ சபைக்கு போனால் வந்தான் கும்மால் அடிச்சு அது போல இருக்கக்கூடாது. வேத வாக்கியத்தை ஆராய்ந்து பார்த்து அது மாதிரி நடக்கிறவன் மட்டும்தான் கிறிஸ்தவன். சகல சம்பூர்ணத்துக்கு எல்லை கண்டுபிடி வார்த்தையும் மகா விஸ்தாரம். சத்தியத்தையும் அறிவுகள் சத்தியம் உங்களை விடுதலையாக்குன்னு வாசிக்கிறோம் அல்லவா? நீங்க அறிஞ்சால் மட்டும் போகாது, மற்றவர்கள் கடக்கிற பாவத்திலே மனது ஒடிந்து போகிற வேதனையோடு இருக்கிற மக்களை விடுதலையாக்குறது தான் நீ கிறிஸ்தவன் என்ற அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட. மறந்து போய்விடாதே. காலம் சமீபத்திருக்கிறது. பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். இப்படி சுவிசேஷம் அறிவிக்கிறவங்களாம் பின்தங்கி தான் போய்விடுவீர்கள். சற்று சிந்திச்சு பாருங்க தேவ பிள்ளைகளை. பிலிப்பு சாதாரணவர் அல்ல, 12 சீஷர் அல்ல, பந்தி விசாரிப்பதற்காக கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அவன் செவ்வையாக செய்து முடித்தான் என்று பார்க்கிறோம். ஆகையினால தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஒரு பிலிப்புக்கு கர்த்தர் அபிஷேகம் கொடுத்து தன்னுடைய ராஜ்யத்துக்கு மக்களை அறுவடை செய்ய பயன்படுத்திக் கொள்வார் என்று சொன்னார். உங்களையும் பயன்படுத்திக் கொள்வார். யோசித்து பாருங்கள், அபிஷேகத்தை விற்று விடாதீர்கள். எனவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், ஊழியங்கள், வருமானங்கள், வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வயதானவர் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.